ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். என்னம்மா ரெசிபி செய்ய போகிறோம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லிவிடுங்க.
என்ன என்கிட்ட சொல்லாமே என்னன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? சொன்னால் தானே சொல்லுவேன்.
உங்கள்கிட்ட சொல்லவே இல்லைல்ல.
இல்லை, என்கிட்ட சொல்லவே இல்லை. சொன்னால தெரியும்.
அது உங்களுக்கும் இந்த ரெசிபிக்கும் சம்மந்தம் இல்லை, உங்களுக்கு செய்ய தெரியாதது.
அப்படியா? அப்படி என்ன தான் செய்ய போற?
உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சிம்பிளாக அதுவும் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன்.
பார்ப்போம் பார்ப்போம்.
செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சரி, செஞ்சுக்கிட்டு வா.
வாங்க போகலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
போயிட்டு வா, செஞ்சுக்கிட்டு வாங்க பார்ப்போம்.
அப்புறம் அந்த மிஷினை கேட்டிருந்தீங்க, தையல் மிஷினு கிடக்கு காத்தா துணி தைப்பீங்களான்னு. ஆமாம், நான் துணி தைப்பேன், என்னோடய வேலையே அதான். நான் பேசிகிட்டு இருக்கையிலேயே வந்திருக்காங்க பாருங்கள் துணி தைக்கிறதுக்கு. எல்லாமே இதெல்லாம் துணி தைக்கிறதுக்கு ப்ளவுஸு புடவை எல்லாம் வந்திருக்கு தைக்கிறதுக்கு. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் துணி தைச்சி கொடுப்பேன், என்னோடய வேலையே அதாங்க. அதான் மிஷினு கிடக்கு, அதான் கேட்டிருந்தீங்க, அதான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், அதுவும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு துணி தைச்சி கொடுப்பேன் இங்கே உள்ளவங்களுக்கு. அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரிச்சிட்டு, இந்த பாருங்கள் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மசிச்சு விட்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி தண்ணியாக குழைய விட்றாம இந்த அளவுக்கு மசிச்சு விட்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், கொஞ்சம் ஈரமாக இருக்குது பாருங்களேன். இந்த ஈரத்தை எல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துடணும், ஈரம் இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம வந்து ஒரு இட்லி துணியை வச்சு இந்த ஈரத்தை எல்லாம் அப்படி நான் தொடச்சி எடுத்துட்றேன். ஏன்னா ஈரம் இருந்ததுன்னா உங்களுக்கு மாவு ரொம்ப கொல கொலன்னு இருக்கும், அதுக்காக. இப்போ பாருங்கள், அந்த ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு பவுலில் போட்டு மசிச்சுக்குவோம். இப்போ இது மாதிரி மத்து வச்சு, இல்லைன்னா மேசை, உங்கள்கிட்ட மேசர் இருந்ததுன்னா அதை வச்சு கூட நல்லா மசிச்சுக்கலாம். கிழங்கு இல்லாமல் நல்லா மாவாக மசிச்சு விட்டுக்கலாம். நம்மள்ட்ட மேசர்லாம் இல்லை, இந்த மத்து தான் இருக்குது. நம்மள்ட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம எப்பயுமே ஈஸியாக இருக்கிற ஸ்நாக்ஸ் தான் பெரும்பாலும் செய்கிறோம். எல்லாருமே செய்யக்கூடிய அளவுக்கு உள்ள ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்கிறோம். இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் போட வேண்டியதெல்லாம் போட்டுடலாம். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்குல ஒரு ஸ்பூன் பாருங்கள், ஒரு ஸ்பூனு தான் இருக்கும். அது கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 1 மணி நேரம் ஊற வச்சா கடலப்பருப்பு. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6-7 பல்லு பூண்டு இந்த உரலில் தான் நசுக்கி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம மிக்சியில் அடித்தோம்னா தண்ணியாக போயிடும், அதுக்காக உரலில் தான் இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சிக்கணும், அவ்வளவுதான். மிக்சியில் அடித்தாலும் நீங்கள் தண்ணி இல்லாமல் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கணும். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு அந்த உரலில் இடித்து போட்டுக்கலாம்.
இடித்த மிளகு தூளை அதோட சேர்த்துடலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு 2 ஸ்பூன், மொத்தமாக 4 ஸ்பூன் மாவு போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். 1 மணி நேரம் வச்சோம்னா நல்லா செட்டில் ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்கேன். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 1 மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடுவோமா?
சொல்லிடுவோம்மா.
இனியா அப்படின்னு 14ஆம் தேதி அந்த பிள்ளைக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு சொல்ல முடியலை, இப்போ சொல்லிவிடுங்க.
அப்படியா? நோய் நொடி இல்லாமல் சகல செல்வத்தோடையும் 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் பிரியா அண்ணன் அந்த பிள்ளை சின்ன பிள்ளைன்னு நினைக்கிறேன், ஸ்கூல் படிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளையும் சொல்ல சொல்லியிருக்காங்க, அது சொல்லிவிடுங்க.
அது நல்லா படித்து மேற்படிப்பு படித்து நல்லா படிக்கும், நல்லா இருக்கும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன், நல்லா படிக்கணும்னு.
முருகேஷ்னு அவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து.
நானாக நல்ல மணமகள் அமைஞ்சு நல்ல பொண்ணாக அமைஞ்சு நல்ல கல்யாணம் நடக்கும், பயப்பட வேண்டாம், சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க, பேர் சொல்லலை, அவங்களுக்கு குழந்த பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள் பாட்டின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒருத்தவங்க வந்து குழந்த பாக்கியம் இல்லை, எனக்கு ரொம்ப கடன் தொல்லையும் அதிகமாக இருக்குது, செத்துடலாம் போல் இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது வாழ்த்து சொல்லிவிடுங்க.
உங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி செத்து போயிடுவேன்னு சொல்லணும், அதெல்லாம் சொல்லக்கூடாது. கடன் தொல்லையும் தீர்ந்துடும், குழந்தையும் இருக்கும், பயப்பட வேண்டாம். செத்த முகர்ச்சி பண்ணிக்கிட்டு இருங்க. என்ன கடன் என்ன நம்ம பார்த்து கொடுக்குறது தான், அதெல்லாம் செஞ்சிடலாம். இந்த வார்த்தையை செத்து போகிறேன்னு சொல்லாதீங்க. இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறோம். உங்களுக்கு சகல தொல்லையும் நீங்கி நல்லதே நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்து 1 மணி நேரம் வச்சுருந்தேன் கிழங்கு, இப்போ எடுத்துக்குவோம் அதை. இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து வச்சு வாழை இலையில எண்ணெய் தடவிருக்கேன். இதில் அப்படி தட்டிக்கலாம், வடை மாதிரி தட்டிக்கலாம். தட்டி எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் போட்டுக்கலாம். நம்ம எதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறோம்னா அப்போ தான் மாவு நல்லா ட்ரை ஆகும். அதுக்காக நல்லா கூலிங்கில் இல்லை ஃப்ரீசரில் கூட நீங்கள் வச்சுக்கலாம் 1 மணி நேரம். அப்போ தான் மாவு நல்லா ட்ரையாக இருக்கும். அதுக்காக இது மாதிரி தட்டி தட்டி எடுத்து போட்டுக்கலாம்.
பரட்டி பரட்டி விட்டு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு பரட்டி பரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி செவந்த உடனே எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்கு தான். இந்த அளவுக்கு செவந்த உடனே எடுத்துக்கலாம். பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குது, சூப்பராக. நான் உடச்சி காமிக்கிறேன். உங்களுக்கு மாவு தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டும் சேமாக கொஞ்சம் இந்த அளவுக்கு திக்காக இருக்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்து போட்டுக்கிட்டு பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படி இருக்குது பாருங்கள், சுடுது கையில். சூப்பராக பொட்டேட்டோ வடை ரெடி ஆயிடுச்சு. எப்போவும் கடலப்பருப்பு வடை, உளுந்து வடை அது மாதிரியே செய்வோம். இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நான் உடச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. நாங்கள் டேஸ்ட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை கொண்டு போய் இப்போ அப்பா அம்மா கொடுப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இந்தாங்கம்மா, செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்க.
என்ன மாதிரி வடையா?
ஆமாம், வடை தான்.
இதான் எனக்கு தட்ட தெரியாதுங்க.
ஆமாம், உருளைக்கிழங்கு வச்சு நீங்கள் எப்பயாவது தட்டிருக்கீங்களா?
உருளைக்கிழங்கு வச்சு நான் தட்டினதில்லை.
சாப்பிட்டு பாருங்க.
இந்தாங்க, சாப்பிட்டு பாருங்க. வித்தியாசமாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குமா.
நல்லா இருக்குல்ல? மேலே கிறிஸ்பியாகவும், இங்கே பாருங்க,
ஆமாம், நல்லா இருக்கு.
மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லா இருக்குது.
அருமையாக இருக்குது.
நல்லா அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
இந்த வடையை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அருமையாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.